கடந்த சில வாரங்களாக நாம் உயிர்த்தெழுதலை குறித்து நாம் சிந்தித்து வருகிறோம். குறிப்பாக உயிர்த்தெழுதல் எத்தனை வகையான உயிர்த்தெழுதல் உண்டு என்பதை குறித்து நாம் சிந்தித்து வந்தோம். இனி வரும் காலங்களிலும் அந்த உயிர்த்தெழுதலை குறித்து நாம் சிந்தித்து வரப்போகிறோம். அதற்கு முன்பாக உயிர்த்தெழுதலை நாம் விசுவாசிக்கிறவர்களாகில் நம்முடைய வாழ்வு எப்படி இருக்கும், நம்முடைய வாழ்வை நாம் எப்படி வாழ்வோம் என்பதை குறித்து நாம் சிந்திப்போம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து திருச்சபைக்கு நீங்கள் உயிர்த்தெழுதலை விசுவாசித்தால் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எப்படியாய் உங்கள் வாழ்க்கையிலே ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதை குறித்து இந்த இடத்திலே சொல்லி வருகிறார். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலிருந்து 34ஆம் வசனம், அந்த வசனங்களை நான் படிக்கிறேன். நாங்களும் ஏன் எந்நேரமும் நாச மோசத்திற்கு ஏதுவாய் இருக்கிறோம்? நான் அனுதினமும் சாகிறேன். அதை நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினால் உங்களை குறித்து நான் பாராட்டுகிற மேன்மை கொண்டு சத்தியமாய் சொல்கிறேன். நான் எபேசுவிலே துஷ்ட மிருகங்களுடனே போராடினேன் என்று மனுஷர் வழக்கமாய் சொல்லுகிறேன். அப்படி போராடினதினாலே எனக்கு பிரயோஜனம் என்ன? மரித்தோர் உயிர்த்தெழாவிட்டால் புசிப்போம் குடிப்போம் நாளைக்கு சாவோம் என்று சொல்லலாமே. மோசம் போகாதிருங்கள். ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும். நீங்கள் பாவம் செய்யாமல் நீதி கேட்க விழித்துக் கொண்டு தெளிந்தவர்களாயிருங்கள். சிலர் தேவனை பற்றி அறிவில்லாதவர்களாய் இருக்கிறார்களே, உங்களுக்கு வெட்கம் உண்டாக இதை சொல்லுகிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து திருச்சபைக்கு எழுதியிருக்கிறார். எதற்காக இதை எழுதியிருக்கிறார்? நாம் தெளிவாக நாம் புரிந்து கொள்ள முடியும். அந்த எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை புசிப்போம் என்ற வார்த்தை, புசிப்போம் குடிப்போம் நாளைக்கு சாவோம் என்று சொல்லலாமே. இப்படி ஆய் கொரிந்து சபையிலே சில மக்கள் நாம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், உயிர்த்தெழுதல் கிடையாது, உயிர்த்தெழுந்தால் தானே நமக்கு the judgment, நாம் நீதி தீர்க்கிறவர் நம்மை நீதி செய்வார் என்று உயிர்த்தெழுதலை மறுத்தவர்களாய் அங்கே கொரிந்து திருச்சபையிலே இருந்ததை நாம் பார்க்கிறோம். அதற்காக இந்த வசனங்களை அவர் எழுதுகிறார். உயிர்த்தெழுதலை பிரசங்கிக்க அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் மேற்கொண்ட காரியங்கள், அவர் வாழ்க்கையிலே அனுபவித்த துன்பங்கள், துயரங்களை குறித்து இங்கே குறிப்பிடுகிறார். உயிர்த்தெழுதல் வாழ்விற்காக அனுதினமும் அவர் சாகிறார் என்பதை குறித்து இங்கே கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் எபேசு சபையிலே நடந்த ஒரு காரியத்தை இங்கே குறிப்பிடுகிறார். நாம் அதை அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரத்திலே அங்கே ஒரு காரியம் நிகழ்கிறது. தெமேத்திரியு என்ற மனிதன், அவனுக்கு அந்த இடத்திலே வருமானம் இல்லாமல் போதனையினாலே அங்கே மக்களை கூட்டி அப்போஸ்தலனாகிய பவுல் மீது ஒரு அப்பட்டமாக ஒரு பழியை சுமத்தி அங்கே ஒரு பெரிய போராட்டத்தையும் ஏற்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அதை தான் இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபையிலே அவர் அனுபவித்த துன்பங்களை இப்படியாக அவர் அதற்கு எதற்காக ஒப்பிடுகிறார்? மிருகங்களோடு ஒப்பிடுகிறதையும் நாம் பார்க்கிறோம். ஆக இன்றைய திருச்சபைகளிலே உயிர்த்தெழுதலை விசுவாசியாத மக்கள் அவர்கள் நினைத்துக் கொள்கின்ற காரியம், இன்றைக்கு நாம் சபையிலே சந்தோஷமாய் இருப்போம், அதனாலே நமக்கு வருமானம் வருகிறது, புசிப்போம் குடிப்போம், நாளை மரித்துப்போம் என்ற காரியங்கள் ஒவ்வொரு திருச்சபையிலுமே இப்படிப்பட்டதான காரியங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ளலாம்? அவர்கள் ஒருவேளை உயிர்த்தெழுதலில் நம்பிக்கை இல்லாதவர்களாய் இருக்கிறார்கள், அல்லது உயிர்த்தெழுதலில் நம்பிக்கை வைக்கின்ற மக்கள் அவருடைய வாழ்வு பரிசுத்தமாக இருக்கும். ஏனென்றால் முதல் காரியம், உயிர்த்தெழுதலை நம்புகிற மக்கள் கண்டிப்பாக தேவன் நம்மை நியாயம் தீர்ப்பார் என்கின்ற ஒரு எண்ணம் அவர்களிடையே இருக்கும். அப்படி நியாய தீர்க்கும் போது கண்டிப்பாக கடவுள் நம்மை எரி நரகத்திலே தள்ளுவார் என்பதை உணர்ந்து கொண்ட மக்களாய் இருப்பார்கள். அப்படி உணர்ந்து கொண்டிருக்க மக்கள் இந்த வாழ்விலே அவர்கள் வாழ்வது பரிசுத்தமாய் இருக்கும், பாவம் இல்லாமல் இருக்கும். அதைத்தான் அங்கே 33ஆம் வசனத்தை பாருங்கள். மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும் என்று சொல்கிறார். இன்றைக்கு நீங்கள் திருச்சபையிலோ அல்லது உங்கள் நண்பர்களிடமோ எது மாதிரியான நண்பர்களை நீங்கள் சேர்த்து கொண்டிருக்கிறீர்கள்? உயிர்த்தெழுதலை நம்புகின்ற மக்களோடு நீங்கள் சேர்ந்து கொண்டிருக்கிறீர்களா? அல்லது உலக காரியத்திற்காக எது வேண்டுமானாலும் செய்யலாம், பணத்திற்காக, புகழுக்காக, பதவிக்காக எது வேணாலும் செய்யலாம் என்கின்ற அந்த காரியங்களை சிந்திக்கின்ற மக்களோடு நீங்கள் இருக்கிறீர்களா என்பதை நீங்கள் சிந்தித்தறிய வேண்டும். நான் நம்புகிறேன் முழுமையாக நீங்கள் எல்லோரும் உயிர்த்தெழுதலை நம்பிக்கையாய் இருக்கின்ற மக்கள் என்பது. அப்படி நீங்கள் நம்பிக்கையாய் இருந்தால் உங்களுடைய ஆகாத சம்பாஷணைகளை இன்றே நீக்கி போடுங்கள். அது தேவனுக்கு உகந்ததாய் இருக்கிறது. மேலும் அது மட்டுமல்லாமல் உங்கள் நல்லொழுக்கங்கள் கெடாமல் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு தெரியாத அவருடன் நீங்கள் சேர்ந்த பிற்பாடாக உங்களுடைய காரியங்கள் நீங்கள் செய்த காரியங்கள், தேவனுக்காக செய்த காரியங்கள், பல நன்மையான காரியங்கள் உங்களை விட்டு ஒருவேளை விலகி போயிருக்கலாம், அல்லது நன்மைகளை விட்டு நீங்கள் விலகி ஓடி இருக்கலாம். அதை நாம் முழுமையாக அறிந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த உயிர்த்தெழுதல், this is a practical implication of the resurrection. உயிர்த்தெழுதல் மீது நம்பிக்கை இருக்கின்ற மக்கள் இந்த காரியங்கள், நல்லொழுக்கங்களை நாடுவார்கள், பாவம் செய்யாமல் இருப்பார்கள், நீதிக்காக வாழ்வார்கள், தெளிந்தவர்களாய் இருப்பார்கள். குறிப்பாக தேவனுடைய வார்த்தை அறிவை பெற்றுக்கொண்ட மக்களாய் இருப்பார்கள். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், கடைசியாக அவர் முடிக்கும் போது உங்களுக்கு வெட்கம் உண்டாக இதை சொல்லுகிறேன் என்று அந்த இடத்திலே அவர் முடிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆக உயிர்த்தெழுதல் என்பது ஏதோ நாம் மரித்த பின்பாக நடக்கப் போகின்ற ஒரு காரியம். அதை குறித்து ஏன் நாம் சிந்திக்க வேண்டும்? அதை குறித்து நாம் ஏன் பேச வேண்டும்? அதை குறித்து ஏன் நாம் தியானிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல், உயிர்த்தெழுதலுக்கு முன்பதாக நாம் இப்போது இருக்கின்ற வாழ்வு எவ்வளவு முக்கியமானது, அந்த வாழ்வை நாம் எப்படி வாழ்கின்றோம் என்பது கடவுள் எவ்வாறு பார்க்கிறார் என்பதை குறித்து இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார். ஆக இதை உணர்ந்து நாம் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு திருச்சபையும் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த வாரம் இன்னொரு காரியத்தோடு நாம் சிந்திப்போம். அதற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபங்களை அங்கீகரிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பு மகா இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, நல்ல வேளையை சுவாமி எங்களுக்காய் கொடுத்ததற்காக நன்றி தகப்பனே. இதோ சுவாமி, கர்த்தாவே, உயிர்த்தெழுதலின் நம்பிக்கை குறித்தும் சுவாமி, கர்த்தாவே, உயிர்த்தெழுதலை நம்பியிருக்கின்ற விசுவாசிக்கின்ற மக்கள் எப்படியாய் அவர்கள் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று இன்றைக்கு சுவாமி நீங்கள் போதித்தீரே, அதற்காக நன்றி தகப்பனே. கர்த்தாவே, இதோ எங்களை விட்டு கர்த்தாவே அநியாயமான காரியங்கள், அநீதியான காரியங்கள், அறிவற்ற காரியங்களை கர்த்தாவே நீர் சுவாமி நீக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்முடைய அறிவிலும் உம்முடைய வேதத்தின் ஞானத்திலும் மென்மேலும் வளர நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே, நாங்கள் இந்த வாழ்வை சுவாமி இன்னும் அதிகமாக உமக்கு ஊழியம் செய்யத்தக்கதாகவும் உமக்கு பிரியதானமும் சுவாமி வாழ நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம். உம சித்தமே எங்கள் ஜெபமாக மாறட்டும். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.